நான் வந்து ஒரு காமன் மேன். எந்த கட்சி அந்த அந்த நேரத்தை யாரும் சரியாக பண்ணுறாங்கன்னு பார்த்து அவங்களுக்கு ஓட்டு போடுவேன் நான். பட் இனி வேறு காலங்களில் இந்த ரெண்டு கட்சி விட்டுட்டு வேற ஒரு புதிய ஆட்கள். அப்போ இப்போ இருக்கிற ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா சீமான் நல்லா பண்ணுற மாதிரி தெரியுது.
இப்போ நாங்கள் கிராமம் விவசாயத்தை பற்றி அவர் தான் நிற்கிறாரு. மற்ற எல்லாரும் அவங்கவுங்க இது பார்க்குறாங்க, அவர் தான் விவசாயத்தை பற்றி பார்க்குறாரு.
ஏன் அவர் பேரை சொல்றதுக்கு அவ்வளோ தயக்கம்?
ஏன் மண்ணை ஆள்றதுக்கு தமிழ் இருக்கணுங்க, அவ்வளோதாங்க.
நாங்கள் விழுப்புரம், எங்கள் சைடில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது விவசாயம். நாங்கள் தான் இது பண்ணணும். அண்ணா அவர் சொல்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்குல்ல, அதான்.
சீமான் இப்போ இருக்கிற நிறைய புரட்சிகரமான விஷயங்களை பேசுறது எனக்கு தெரிஞ்சு இப்போ அவர் தான் பேசிட்டு இருக்காரு. உண்மையிலே நாங்களாம் என்ன எதிர்பார்த்துருக்கோம், ஒரு தடவை அவர் ஓட்டு போட்டு பார்க்கணும்.
நாம் இங்கே வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒருத்தங்கிட்ட அடிமையாக வேலை செய்கிறதோட அங்கே நம்ம நல்லா மாடு மேய்ச்சே இருபதாயிரத்துக்கு மேலே சம்பாதிக்கலாம்.
மாடு எல்லாரையும் சீமான் மாடு மேய்க்க சொல்றாரு, மாடு மேய்க்க தூண்டுறாரு. அவங்க எப்போ டாக்டர் ஆகுறது?
இப்போ டாக்டரு இன்ஜினியரு அவங்கெல்லாம் வருஷத்துக்கு வந்துட்டு தான் இருக்காங்க. விவசாயம் யாரும் வரது இல்லைல்ல.
தமிழக அரசியலில் இந்த திமுக அதிமுகவை தவிர்த்துட்டு ரொம்ப நாளாக இவங்களே இருக்காங்கப்பா, புதுசாக ஒரு கட்சி வந்தால் நல்லா இருக்கும், மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற ஒரு கட்சி இல்லை ஒரு அரசியல் தலைவர் இவர் வந்தால் நல்லா இருக்கும்பா அப்படின்னு நீங்கள் நினைக்கிற ஒரு தலைவர்னு?
தலைவர்னு இப்போ கரெக்டாக சொல்கிறது என்னன்னு தெரியல. பட் ரெண்டு கட்சி மாறணுங்கிறது எங்களுக்கு எதிர்பார்ப்பு. நான் மட்டும் இல்லை, என்னுடைய கூட இருக்கிறவங்க நிறைய பேர் எதிர்பார்க்கறது கட்சி ரெண்டும் மாறணும். இப்போ இளம் தலைவர்கள் வரணுமா இல்லையே, ஒன்று புதுசாக ஒன்று மாற்றங்களுக்கு இல்லையே.
ஏன் மாறணும்னு நினைக்கிறீங்க?
இதே நாற்பது ஐம்பது வருஷம் ஒரே கட்சிகள் மாறி மாறி வேலை செஞ்சுட்டு இருக்குது, ஒரு மாற்றம் இல்லையே, அதே தான் இருந்துகிட்டு இருக்குது. இன்னும் நம்ம ஏழைகளாக தான் இருந்துட்டு இருக்கிறோம். இன்னும் சும்மா இலவசம் அதுன்னு சொல்லி ஏமாத்திட்டு உட்காந்துருக்காங்க. நீ நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம், எந்த கட்சி நல்லா இலவசமான அருமையான கல்வியை கொடுக்கணும், தரமான கல்வி. எங்களுக்கு வேற ஒன்றும் இலவசம் தேவையில்லை. அது அதே மாதிரி மெடிசன்ஸ், மெடிக்கல் சம்மந்தமான தரமான இலவச ஒரு ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது. இது ரெண்டு தான் மெயினாக தேவைப்படுது. அதை விட்டுட்டு சும்மா தேவையில்லாமல் இருக்கிற எந்த கட்சி ரெண்டு கட்சியும் மாற்றி மாற்றி ஏமாற்றி தான் இருக்கிறாங்க. ரெண்டு திராவிட கட்சி கூட ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. இது மாற்றம் தேவை. இது யார் இதை சரி பண்ணணும்னு எனக்கு தெரியல. ஆனால் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, யார் வரணும்னு சரியாக எதிர்பார்க்கல.
இல்லைண்ணா, இப்போ இந்த மெடிசன் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த மெடிசன் இந்த கல்வி பற்றிலாம் இவர் சீமான் பேசிகிட்டு இருக்காரு, அவர் எப்படி பார்க்குறீங்க?
ம் சீமான் இப்போ இருக்கிற நிறைய புரட்சிகரமான விஷயங்களை பேசுறது எனக்கு தெரிஞ்சு இப்போ அவர் தான் பேசிட்டு இருக்காரு. உண்மையிலே நாங்களாம் என்ன எதிர்பார்த்துருக்கோம், ஒரு தடவை அவர் ஓட்டு போட்டு பார்க்கணும் எதிர்பார்த்து தான் இருக்கிறேன். பர்சனல் சொல்லணும்னா ஆ கண்டிப்பாக அவர் நல்லா பண்ணுறாரு.
ஆ, நீங்களே வெளிப்படையாக சொல்ல மாட்டீங்களே,
ஆனால் நிறைய பேச்சு இப்போ நான் நான் மட்டும் இல்லை, என்ன எங்கள் நாங்களாம் வீட்டில் யாராவது பேசிட்டு இருக்குது, அதுதான் நல்லா பேசுகிறாரு இவர். ஒரு ஏன் மாற்றத்தை கொடுக்கக்கூடாது, ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குற ஒரு தலைவராக இருப்பார், நாங்கள் எதிர்பார்த்து தான் இருக்கிறோம். நான் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், அவ்வளோதான்.
எதிர்பார்க்குறீங்க.
பட் நீங்கள் கேட்டதால சொல்கிறேன், கண்டிப்பாக சீமான் நாங்கள் எதிர்பார்த்துருக்கோம். அடுத்த வாய்ப்பு நான் கொடுக்கணும்னு பார்க்குறேன் அவருக்கு.
உங்கள் வீட்டில் எத்தனை வாக்கர்ண்ணே?
எங்கள் வீட்டில் கிட்ட ஒரு ப பதினஞ்சு வாக்கு இருக்குது, பதினஞ்சு வாக்கு நான் அவருக்கு தான் போடுவோம்.
இதுக்கு முன்னாடி எந்த கட்சிக்கு என்ன போட்டீங்க?
அது சொல்லக்கூடாது இல்லையா? திராவிட கட்சி தான் போட்டிருப்பேன் கண்டிப்பாக. இந்த கட்சி அந்த கட்சி, எனக்கு எந்த கட்சியும் சார்ந்த கட்சியா நான் இந்த கட்சி அந்த கட்சி எனக்கு சார்ந்தவங்க கிடையாது.
கண்டிப்பாக
நான் வந்து ஒரு காமன் மேன். எந்த கட்சி அந்த அந்த நேரத்தை யாரும் சரியாக பண்ணுறாங்கன்னு பார்த்து அவங்களுக்கு ஓட்டு போடுவேன் நான். பட் இனி வேறு காலங்களில் இந்த ரெண்டு கட்சி விட்டுட்டு வேற ஒரு புதிய ஆட்கள். அப்போ இப்போ இருக்கிற ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா சீமான் நல்லா பண்ணுற மாதிரி தெரியுது. நல்லா பேசுகிறாரு, புரட்சிகரமாக பேசுகிறாரு, நிறைய இன்னைக்கு கூட பார்த்து நிறைய விஷயம் பேசியிருக்காரு. செய்வாருன்னு எதிர்பார்க்குறோம், ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக என்னுடைய வாய்ப்பு ஏன் மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் எல்லாமே அதான் எதிர்பார்த்துருக்கேன். யார் சொந்தக்காரங்களும் அதான் எதிர்பார்த்துருக்காங்க. ட்ரெண்ட் பண்ணி பேசுறது அதுதான்.
சரிண்ணா, நன்றிண்ணா.
Thank you.
என்னை கேட்டால் அன்புமணி இருக்காங்கல்ல, அவங்களது வந்து பேரே வெளியே வரல. உண்மையை சொல்லணும்னா வரல நிறையா.
அவர் பேர் வரலன்றீங்க. ஆ
எங்கெங்க வருது? அவர் எவ்வளோ பண்ணியிருக்காரு? ஒன் not eight ஆம்புலன்ஸ்லாம் அவர் தான் இன்ட்ரோ பண்ணார். வந்தாங்களா? கலைஞர் ஆட்சியில் அவங்க போட்டுட்டு அவருதுன்ட்டாங்க. ஸோ மொத மொதல் இன்ட்ரடியூஸ் பண்ணது அவர் தான். அவங்களோட பேரும் வெளில வரல. இப்போ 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 இருக்க மக்களுக்கு என்ன தெரியுமா, ஃபினான்ஷியலாக ஏதாவது ப்ராப்ளம் வரும்போது ஹெல்ப் பண்ணுறாங்களா? ஓட்டுக்கு தப்பாக எடுத்துக்கணும், அது கொடுக்குறாங்களா? அவங்கள மட்டும் போட்டு விட்றாங்க ஓட்டு. மற்றபடி நம்ம ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா வரணும், தொழிலாளர்கள்லாம் வந்து பெரிய நிலைமைக்கு போகணுன்ற நினைக்கிறவங்களாம் யாரும் கிடையாது. அப்படி நினைக்கிறவங்களா இருந்தால் அங்கே போட்டால் நல்லா இருந்துக்கும் வாழ்க்கை,
ம் ம் ம். இப்போ அன்புமணி அவர்கள் வந்தால் நல்லா இருக்குன்றீங்களா?
நல்லா இருக்குங்க. அவர்லாம் படிச்ச ஒரு எஜுகேட்டடுங்க. எஜுகேட்டட் எப்படி இது பண்ணுவார்?
ஆனால் இப்போ மக்கள் அவங்களுக்கு போடாத ஓட்டு போடாததுக்கான காரணமா என்ன பார்க்குறீங்க?
அவங்க பப்ளிசிட்டி பண்ணல. இப்போ லா
இல்லை, சில பேர் என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, போய் கூட்டணி வச்சிடுறாங்க, திமுக அதிமுக கட்சி கட்சிகள் கூடவே கூட்டணி வச்சிடறாங்க, மாற்றமா வராங்க, ஆனா அவங்க கூடவே கூட்டணி வச்சிடறாங்கன்னு ஒரு விமர்சனம்.
சார் சரி ச- சரி சார், கூட்டணி வைக்கிறதுனால என்ன இப்போ நமக்கு லாபம்?
இப்போ அவங்களுக்கு மாற்றா தானே நீங்க வர்றீங்க,
மாற்றம் இல்லை, நான் கூட்டணி வைக்கிறதுனால என்ன லாபம்னு கேட்குறேன். இப்போ நான் கூட்டணி வைக்கிறேன் அப்படி கிடையாது சார்.
அது அவங்கள தான் கேட்கணும்.
நான் வந்து பெரிய ஆள், நான் தான் பெருசு, நீங்கள் வந்து என்கிட்ட தான் ஓட்ட முடியும், புரியுதா?
நீங்க தனிச்சு நிக்கலாம்ல.
நீங்கள் தனியாக இருந்தேன்னா
இல்ல, அதை தான் சொல்றேன். மக்கள் வைக்கிற விமர்சனம் என்னன்னா, கூட்டணிக்கு போயிடுறாங்க, எப்படி நம்ம அவங்கள நம்புறது?
டிஎம்கே கூட்டணியே வைக்கலையே இது வரைக்கும்.
இல்லைண்ணே, அவங்களுக்கு மாற்றா தானே நம்ம இவங்கள சொல்றோம்.
எல்லாருமே அப்படிதான் சார், ஒரு பப்ளிசிட்டிக்கு அப்படி தான் வருவாங்க. அவங்களால பண்ண முடியல. இவங்க வந்து தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா.
எல்லாருமே இன்னைக்கு ஃபேஸ்புக் வச்சுருக்காங்க, இன்ஸ்டாகிராம் வச்சுருக்காங்க, வாட்ஸ்அப் வச்சுருக்காங்க. ஆனால் யார் எல்லாரும் ஒளிப்பதிவு பார்த்துக்கிட்டு தான் வந்திருக்காங்க. யார் யார் என்ன பேசுகிறாங்க, போகிறாங்க, மீம்ஸ் போடுறாங்க, வராங்க, எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் எல்லாருக்கும் தெரியும் மனசுக்குள்ளே. அது வந்து வெளியில் சொல் இல்லைண்ணே, அது வந்து சொல்லக்கூடாதுங்க.
யாருன்னு சொல்லுங்கண்ணே. நீங்க சொல்லாம உங்களை விடுற மாதிரியே இல்லை, தயவு செஞ்சு சொல்லிட்டு போயிடுங்க யாருன்னு.
இல்லைண்ணே, அது சொல்லக்கூடாதுண்ணே.
அண்ணே, இதோ நல்ல கருத்தை சொன்னீங்க, அப்ப சொன்னா தானே தெரியும்.
யாருன்னு சொல்ல அது வந்து அது வந்து விளைவாயிடுண்ணே. ஆனால் எல்லார் மனசுல, மக்கள் மனசுல இருக்கிற சீமான் சொல்கிற மாதிரி தமிழ நாட்டை ஆண்டா போதும், இதுதான் ஒரே கான்செப்ட்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைண்ணே,
நான் இந்த கட்சி வரணும்னு நான் சொல்ல வரல. இந்த இது ஆளக்கூடியவன் தமிழனா இருக்கணும், அவ்வளோதான் என்னுடைய கான்செப்ட், அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
ஆமாம்,
ஏன் அவர் பேரை சொல்றதுக்கு அவ்வளவு தயக்கம்?
என் மண்ணை ஆள்றதுக்கு தமிழன் இருக்கணுங்க, அவ்வளோதாங்க. வேற்று ம ஸ்டேட்டுக்காரனா வேற்று இதுக்காரனா ஆளக்கூடாது. என் மண்ணில் ஆடுறதுக்கு தமிழன் இருக்கணும், அவ்வளோதான். இதான் என்னுடைய இது.
தமிழர் புதுசா எந்த கட்சி வந்தா நல்லா இருக்கும்?
நாம் தமிழர் கட்சி வந்தால் ஓகே தான்.
எதனால அந்த கட்சி வந்தா நல்லா இருக்கும்?
அவர் வந்து மற்றவங்க பண்ணுறத விட அவர் வந்து நான் எப்படி சொல்கிறது, லோவாக இருக்காங்கல்ல பீப்புள்ஸ், அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு. நம்ம வந்து நிறைய இதுலாம் பார்த்துருப்போம். அவரோட ஸ்பீச்லாம் நான் கேட்டிருக்கேன். அதனால அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போ நாங்கள் கிராமம் விவசாயத்தை பற்றி அவர் தான் நிற்கிறாரு. மற்ற எல்லாரும் அவங்கவுங்க இது பார்க்குறாங்க, அவர் தான் விவசாயத்தை பற்றி பார்க்குறாரு. புரியுதா?
விவசாயத்தை பத்தி பாக்குறாருன்னா என்னத்தை பாக்குறாரு?
ஆ இப்போ விவசாயம் பண்ண தேவையில்லண்ணே, அதை பற்றி பேசி இது பண்ண. இப்போ நாங்கள்லாம் கிராமத்துலேருந்து இங்கே வந்து படிக்கிறோம். நாங்கள் இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கிறதோட அங்கேயே நின்று இது பண்ணுறது சொல்கிறாருல்ல, அங்கேயே விவசாயம் பார்த்து நம்ம சம்பாதிக்கலாம்னு சொல்கிறாருல்ல.
அங்கே நின்று
இப்போ விவசாயமே பாதி அழிஞ்சிடுச்சு, மிச்சம் நாங்கள் தான் இது பார்க்கணும். புரியுதா?
எங்களால் தான் அடுத்த இது எடுத்துகிட்டு போக முடியும். நாங்களும் இங்கே வந்து வெளியே வேறு வேலைக்கு பார்த்துட்டாக்கா விவசாயமே இல்லாமல் போயிடணே.
ஆ.
நாங்கள் விழுப்புரம், எங்கள் சைடில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது விவசாயம். நாங்கள் தான் இது பண்ணணும். அண்ணா அவர் சொல்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்குல்ல, அதான் அதனால தான்.
அதனால உங்களுக்கு எதனால பிடிக்கும்?
மோட்டிவேஷன் ஸ்பீச் தான் ப்ரோ. அவர் சொன்னதான் விவசாயம் தான்.
ஆ.
நாம் இங்கே வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒருத்தங்கிட்ட அடிமையாக வேலை செய்கிறதோட அங்கே நம்ம நல்லா மாடு மேய்ச்சே இருபதாயிரத்துக்கு மேலே சம்பாதிக்கலாம்.
மாடு எல்லாரையும் சீமான் மாடு மேய்க்க சொல்றாரு, மாடு மேய்க்க தூண்டுறாரு, அவங்க எப்போ டாக்டர் ஆகுறது இதுவாகிறதுன்னு கேட்குறாங்கல்ல.
ஆ மாடு மேய்க்கிறது ஒன்றும் தப்பான வேலை இல்லைண்ணே. அது நம்ம இதுண்ணா கல்ச்சரு, வழி வழியாக நம்ம அப்படி தான் வந்தோம். இப்போ அதெல்லாம் இல்லை. இப்போ நீங்கள் பால் குடிக்கிறீங்கன்னா எதனால் வருது? நாங்கள்லாம் மாடு மேய்ச்சி பால் கொடுக்குறதுனால தானே. அதான்
ம். அப்போ அது இழிவான செயல் இல்லையா?
அதெல்லாம் இல்லைண்ணே,
சீமான் வந்து இளைஞர்களை தப்பா வழி நடத்துறாரு, அவங்க படிச்சு நல்ல ஒரு வேலைக்கு போறதை விட்டுட்டு எல்லாரையும் மாடு மேய்க்க சொல்றாருன்னு சொல்றாங்கல்ல.
அப்படியெல்லாம் இல்லைண்ணே. இப்போ அவர் ஒன்றும் நம்மளை போஸ்ட் பண்ணல, நீங்கள் மாடு தான் மேய்ச்சாகணும் அதெல்லாம் இல்லை. நம்ம வேலை புரியுதா? கிராமத்தாள் அந்த மாதிரி நம்ம பண்ணுறது தான்.
ம்.
நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் சிம்பிளாக பதில் சொல்லட்டா? தமிழனோட ஆடி ஆதி குடிமக்களுடைய கல்ச்சர்லேருந்து வந்தது தான் மாடு மேய்க்கிறது. இது எந்த ஒரு எப்பயுமே சரி தப்பான செயலாக போகிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா உங்களோட பாட்டன் என் எப்போலேருந்தே ஆதி தமிழ் தோன்றதுக்கு முன்னாடியிலேருந்தே இது இந்த மாதிரி தான் வந்துகிட்ருக்கு. இதை இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து டாக்டரு, இன்ஜினியரு அந்த மாதிரி மாறலாம், இருக்கலாம். நான் தப்பு சொல்லல. அதுக்காக மாடு மேய்க்கிறதுக்கே அவர் தூண்டுறாருன்னு சொல்கிறேன். என்னண்ணா கதை?
அப்படிதாங்க பேசுறாங்க.
நமக்கு நமக்கு என்ன தோணுதோ அதை நாம் செய்வோம். அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை அவங்க சொல்கிறான். யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அதை அதை அவங்கவுங்க தான் எடுத்துக்கணும்.
அவர் சீமான் சொல்றது அப்ப தப்பான விஷயம் இல்லையா?
என்னை பொ என்னை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடையாது.
நீங்க சொல்லுங்க சார்.
அதை தான் எங்கள் அம்மா அப்போலேருந்து சொல்லுது.
அதாண்ணா தம்பி சொல்கிற மாரி தான். அவர்
இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க. ஆ,
அவர் சீமான் அண்ணனை தவிர தமிழ்நாட்டில் விவசாயத்தை பற்றி யார் பேசுகிறாங்க சொல்லுங்கள்? யாரும் பேசுறதில்ல. அதனால் யாருக்குமே தெரிய போகிறதில்ல விவசாயத்தை பற்றி. இப்போ ஒருத்தவங்க பயிர் வச்சு இது பண்ணுறதுல எவ்வளோ ப்ராசஸ் இருக்குது தெரியுமா? அதெல்லாம் பண்ணி தான் நம்மளுக்கு சாப்பாடாக வருது. இப்போ நெல் வைக்கிறாங்கன்னா நாற்று ஒன்று களை பறிக்கணும், அறுவடை பண்ணணும், அந்த மாதிரி பண்ணணும். அதெல்லாம் யாருக்குமே வெளியே தெரிய மாட்டேங்குது. இப்போ டாக்டரு, இன்ஜினியரு அவங்கெல்லாம் வருஷத்துக்கு வந்துட்டு தான் இருக்காங்க. விவசாயி யாரும் வரது இல்லைல்ல. அதனால் நம்மளுக்கு அடுத்த வெளிநாட்டிலேருந்து கே இது பண்ணுற நிலம வரக்கூடாது. நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம தான் இது பண்ணணும். அதனால தானே அவர்
அதனால தான் வேணுன்றீங்க.
ஆ இப்போ மாடு மேய்க்கிறது, ஆடு வளர்க்குறது, கோழி வளர்க்குறது அதெல்லாம் நம்ம இது கல்ச்சர், நம்ம கிராமத்தில் எப்பவுமே இது பண்ணுறது.
ஆ,
அதனால் அதாண்ணா விவசாயம் வேணும்ண்ணா.
விவசாயம் வேணும்.
விவசாயம் வேணுன்றதுனால விவசாயம் வேணுன்றவர் நம்மளுக்கு வேணும்.
சீமான் சார்.
எதனால?
எதனாலனா மக்களுக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக அவங்க பேசுகிறாங்க இது வரைக்கும். அதனால ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
மக்களுக்கு தேவையானது என்ன பேசியிருக்காரு?
தேவையானதுன்னா விவசாயத்தை பற்றி பேசுகிறாங்க அதிகமாக.
விவசாயத்தை பத்தி என்ன பேசியிருக்காங்க?
விவசாயத்துக்கு தண்ணீர் முக்கியம். அப்புறம் இப்போ என்ன இண்டஸ்ட்ரியல் எது வேணுமோ அது வேணான்னு சொல்கிறாங்க. இண்டஸ்ட்ரியல் வேணாம், அரசு இது வேணும், விவசாயம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமான தாட்டா.
மற்ற தலைவருக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசமா பாக்குறீங்க?
மற்ற தலைவர்கள்லாம் அவங்க கட்சி முன் முன்பே இது பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க, முன்னேற்றத்துக்கு பார்க்குறாங்க. இவங்க மக்கள் முன்னேற்றம் பார்க்குறாங்க. தெரிஞ்ச வரைக்கும்.
வித்தியாசமா அவர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
ஆமாம். வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒரு இடத்துல வந்துட்டு தான் இருக்காங்க. இன்னும் மக்கள் எப்படி இருக்காங்க?
சரி, அவர் பேசுறதுல நீங்க வியந்து பார்த்த விஷயங்கள் ஏதாச்சும் இருக்கா? எந்த தலைவருமே இந்த மாதிரி பேசுறது இல்லையே, இவர் பேசியிருக்காரு அந்த மாதிரி சொல்லிட்டு.
அவங்க பேசுகிற எல்லா விஷயமுமே அப்படி தான் இருக்கும், வியந்து பேசுகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த அது கரெக்டானது மட்டும் தான் அவங்க பேசுவாங்க. அதனால சொல்கிறேன்.
சரி, நன்றி.
Thank you.